Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் தக்காளி தண்ணி சட்னி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னியை ஆறுலேருந்து ஏழு பேர் நல்லா தாராளமாக விட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஆறு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் வெந்து நல்லா தோல் உறிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த தோலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்துட்டு இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பருவ வரையும் வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய்த்தூள், பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நான் மிக்சர் ஜார்லாம் அலசி ஒரு ரெண்டரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம நான் இட்லி மாவில் ஒரு அரைக்கரண்டி மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ஒரு சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் தக்காளி தண்ணி சட்னி ரெடி. நீங்கள் இந்த ஒரு சட்னியை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட கண்டிப்பாக எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.